வன்னிய பெருந்தலையை கொலை செய்த கும்பல் 25 வருடங்கள் கழித்து சிக்கியது. தமிழ்நாட்டையே உலுக்கிய சம்பவம் நடந்தது என்ன என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தோப்புக்குடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வயலாமூர் கார்த்தி. மறுமலர்ச்சி திரைப்படம்னா எல்லோருக்கும் முதல்ல ராசபடையாச்சி பாட்டு ஞாபகம் வரும். அடுத்தபடியாக ஞாபகத்துக்கு வரக்கூடிய நபர் சிதம்பரம் பழனிவேல் அவர். வன்னியருடைய சொந்த மண்ணுல மறுமலர்ச்சி திரைப்படத்தை வெளியிடக்கூடாது என்று பிழைப்புக்காக வந்த ஒரு கும்பல் தடையாக நின்ற போது என் ஊர்ல என் வரலாறு பேச தடை விதிக்கிறது எவன்டான்னு எதிர்த்து நின்னவர் தான் பழனிவேல் அவர். இந்த வந்தாரங்குடி கும்பல் வன்னியர்களுடைய பாடல் ஒலிக்கக்கூடாது என்று காழ்ப்புணர்ச்சியோடு செயல்பட்ட போது காடு வெட்டியாரின் துணையோடு ஏனை மீது மறுமலர்ச்சி திரைப்படத்தினுடைய பொட்டியை எடுத்துட்டு வந்துட்டு ஓட வச்ச வரலாறு பழனிவேல் அவர்களுக்கு உண்டு. அப்படியாப்பட்ட பழனிவேல் அவர்கள் மீது பகை கொண்டிருந்த கும்பல் 7 பேர் கொண்ட கூலிப்படையை கொண்டு அவரை சரமாரியாக வெட்டி கொலை செய்தது. இன்றைக்கும் அந்த சம்பவம் என்பது அந்த குடும்பத்திற்கு மட்டுமல்ல, வன்னிய பெருஞ்சமுதாயத்திற்கே ஆறாத ரணமாகத்தான் இருந்தது. இப்போ பழனிவேல் அவர்களை பற்றி பேச வேண்டிய காரணம் என்ன, பேச வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு கேட்டா அவசியம் இருக்கு. தென் மாவட்டங்கள்ல தொடர்ச்சியாக நடந்து வரக்கூடிய கொலைகள், திருநெல்வேலி மாவட்டத்துல சமீபத்துல தீபக்ராஜ் என்கின்ற இளைஞர் கொலை செய்யப்பட்ட சம்பவம், இதற்கும் பழனிவேல் அவர்களுடைய கொலைக்கும் சம்பந்தம் இருக்குன்னு செய்தி வெளியாகிறது. தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த பசுபதி பாண்டியன் அவருடைய விசுவாசியாக அறியப்படக்கூடியவர் தான் தீபக் ராஜா. தீபக் ராஜா சில நாட்களுக்கு முன்பாக தன்னுடைய காதலிக்கின் கண் முன்னாடியே சரமாரியாக வெட்டி சாய்க்கப்பட்டிருந்தார். திருநெல்வேலி மாவட்டத்துல தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களுக்கும் இன்னும் மற்றொரு சமுதாய மக்களுக்கும், சமுதாயம் என்பதை கடந்து எல்லாரும் ஒரு தாய் மக்கள் தான், ஒரு சில குறிப்பிட்ட கும்பலுக்கும் இடையே மோதல் தொடர்ச்சியா இருந்துகிட்டு இருக்குது என்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெருவாரியான நபர்கள் அறியக்கூடியதுதான். அப்படியாக இது சமூக மோதல்னு முதல்ல பார்க்கப்பட்டுச்சு. கொலை செய்யப்பட்ட நபர்கள் பிற சமூகத்தராக இருந்தாலும் இது சமூக மோதல் இல்லைன்னு போலீசாரால விளக்கமும் கொடுக்கப்பட்டது. தீபக் ராஜா அவருடைய கொலையில 4 பேர் சரணடைஞ்சிருக்கிறாங்க. அந்த 4 பேருடைய வாக்கு மூலம் தான் இப்போ பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த 4 பேர் கொடுத்த வாக்கு மூலத்துல தீபக் ராஜாவுடைய கொலைக்கு சம்பந்தம் இருக்குன்னு கருதப்படக்கூடிய நபர் தான் பழனிவேல் அவர்களுடைய கொலைக்கும் சம்பந்தப்பட்டிருக்கு.
வேப்பங்குளத்தை சேர்ந்த ஒரு நபர், அவர்தான் பழனிவேல் அவருடைய கொலையில் சம்பந்தப்பட்டிருந்த கூலிப்படையில 7 பேர்ல ஒருவராக மூளையாக செயல்பட்டவர். பழனிவேல் அவர்களை ஒண்டிக்கு ஒண்டியா எவனாலும் சமாளித்து விட முடியாது என்று 7 பேரை கொண்ட கும்பலை கூலிப்படையா அனுப்புறாங்க. அதுல 2 பேர் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவர். அந்த 2 பேர்ல ஒரு நபர் ஏற்கனவே இறந்துட்டார். இன்னொரு நபர் இன்னும் கூலிப்படையா இருந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறதாவும், அந்த நபர் வேப்பங்குளம் பகுதியைச் சேர்ந்தவர் என்றும், அந்த வேப்பங்குளம் பகுதியைச் சேர்ந்த நபர் தான் இப்பொழுதும் இந்த தீபக்ராஜ் அவருடைய கொலையில மூளையா இருந்து செயல்பட்டார் என்கின்ற சம்பவத்துடைய செய்தியும் நக்கீரன் போன்ற வலையொலியிலையும் பல சமூக வலைதளங்களிலும் வெளியாகி பழனிவேல் அவர்களை நினைவுபடுத்தி, ஒரு இனத்தினுடைய வரலாற்றை, ஒரு இனத்தினுடைய பெருமையை படமா கூட காட்டக்கூடாது என்று காழ்ப்புணர்ச்சியோட இருந்து ஒரு கும்பல் அன்னைக்கு கூலிப்படையை எய்தி கொலை செய்யவும் துணிஞ்சிருக்கு. எங்க? அதுவும் நம்முடைய சொந்த மண்ணுல, சிதம்பரத்துல வன்னிய பெருஞ்சமுதாய மக்கள் 60 விழுக்காட்டிற்கு மேலாக அடர்த்தியாக வாழக்கூடிய பகுதியிலே அப்படியான அக்கிரமம் நடந்தது. அதன் பின்பாக காடுவெட்டியாருடைய எழுச்சிக்கு பின்பாக, மாவீரனுடைய கர்ஜனைக்கு முன்பாக அத்தனை கும்பலும் தவிடுபடியாக்கி இன்னைக்கு காணாமலேயே போயிடுச்சு. மாவீரர் பழனிவேல் அவர்களை இன்னைக்கு அதே மாவீரர் காடுவெட்டியார் அவருடைய நினைவு நாள்ல நினைவு கூற வைத்திருக்கு இந்த சம்பவம். 98ல நடந்த சம்பவம், பழனிவேல் அவருடைய மரணம் 98ல நடந்த சம்பவம். இன்றைக்கு 2004 26 வருடங்களாக கூலிப்படையில ஒருத்தவன் பயணிக்கிறான், ஒரு கூலிப்படை கும்பலுக்கு தலைவனாக இருந்து செயல்படுறான் அப்படின்னா தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு எந்த அளவிற்கு இருக்கு என்பதை மிகப்பெரிய கேள்விக்குறியா எழுப்பியிருக்கு. மாவீரர் பழனிவேல் அவர்களை இன்றும் சிதம்பரம் பகுதி மக்கள் மட்டுமல்ல, வெண்ணிய பெருஞ்சமுதாய மக்களும் மறக்கவில்லை, மறக்கவும் மாட்டோம். இந்த சமுதாயம் உணர்வுமிக்க சமுதாயம். நிச்சயமாக நம்முடைய முன்னோடிகளை ஒருபோதும் மறந்துவிட மாட்டோம். நன்றி.